காரைக்குடி நேஷனல் கல்வி நிறுவனங்கள் சார்பில் ஆசிரியர்கள் தின விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நேஷனல் கல்வி நிறுவனங்களின் சார்பில் ஆசிரியர் தின விழா நேஷனல் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் எஸ் சையத் தலைமையில் நடைபெற்றது. நேஷனல் கல்வி நிறுவன இயக்குனர் பி எஸ் மனோகர், நேஷனல் கல்வி நிறுவன நிர்வாக இயக்குனர் எம் தினேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் நவீன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். National Softech C E O Muneeswaran Durairaj, P R O Raju ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஜேசிஐ ட்ரைனர் லயன் லட்சுமணன், மேனாள் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற இருதயராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நேஷனல் ஃபயர் சேஃப்டி கல்லூரி முதல்வர் எஸ் தனசீலன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியினை உதவி பேராசிரியர் புவனேஸ்வரி தொகுத்து வழங்கினார்.
எல்லாம் வல்ல இறை ஆற்றலை வணங்கி அனை- அனைத்து ஃபயர் அண்ட் சேஃப்டி கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், இருபால் பணியாளர்கள் மற்றும் நேஷனல் சாஃப்டெக் நம்முடைய பொறுப்பாளர் உள்ளிட்ட
டீச்சர்ஸ் வந்து நம்மளோட டெய்லி கிளாஸ் ரூமோட ஹீரோஸ் இல்லையா? இன்னைக்கு கூட ஒரு பெரிய ஹீரோட படம் ரிலீஸ் ஆகுதுல்ல? ஆ, நீங்க அந்த ஹீரோஸை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா நம்ம கிளாஸ் ரூம்ல டெய்லி டெய்லி பார்க்குற ஹீரோஸ் யாரு? நம்ம டீச்சர்ஸ் தான். அவங்களும் நம்ம டெய்லி டெய்லி போட்டணும்னு சொல்றதுக்காக.
என்கின்ற தமிழ் முதலியர் வாசபா மாணிக்கனாரின் பாடல் வரிகளை நெஞ்சிலே ஏந்தி, உண்மை, உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு என்கின்ற உணர்வுகளோடு உலகின் ஆகப்பெரிய
In front of you I am happy. And முக்கியமாக நேஷ்னலுடைய national.
Doctor Radhakrishnan, who lives symbolize the importance of education and teachers in shaping the future.
இருக்கின்ற அனைத்து நிலை பெரியவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ முதல்ல டீச்சர்ஸ் டே வாழ்த்துக்கள். இன்றைக்கு நல்லாசிரியர் விருது பெறுகின்ற சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த எட்டு ஆசிரியர்கள், அதுபோல பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நினைக்கிறேன் அந்த ப்ரோக்ராம். அது எஜுகேஷன் அண்ட் நாலேஜ் ரெண்டே ரெண்டு டிஃபரெண்ட்னு சொல்லியிருக்காங்க. Education and knowledge. Swami Vivekanandar என்ன சொல்லியிருக்காங்க, அவருடைய வேர்டிங்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா.